உப்பு ஓர்ப்போடு இருக்குது, அந்த உப்பின் தன்மையோடு இருக்குது. அந்த உப்புக்கு ஏதாவது பலன் இருக்கா? உப்பு உப்பா இருக்கிறதுனால உப்புக்கு ஏதாவது பலன் இருக்கா? என்ன உப்பு நீங்க டப்பால போட்டு வச்சிருக்கீங்கல்ல, அந்த உப்புக்கு ஏதாவது மகிழ்ச்சியா இருக்குமா? நான் உப்பா இருக்கிறேன், உப்பு நான் வந்து நல்லா உப்பின் தன்மை அந்த ஓர்ப்புள்ளதா இருக்கிறேன் அப்படின்னு உப்பு என்னைக்காவது மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கா? இல்லை. உப்பு என்ன செய்யும்? நம்ம என்ன செய்வோம்? உப்பு எடுத்து குழம்புல போடுவீங்க. அப்போ குழம்பு சுவையாக இருக்கும். அப்போ யார் மகிழ்ச்சி அடைவா? ஆ? அந்த மீன் குழம்பை சாப்பிட்ற நீங்கள். Praise the Lord. உப்பு அளவோடு போட்டால் சாப்பிட்றவங்களுக்கு மகிழ்ச்சி, அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சி. அப்போ நீங்கள் உப்பாக இருந்தீங்கன்னா யாருக்கு மகிழ்ச்சி கிடைக்கணும்? ஆ? அடுத்தவங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கணும். ஹல்லேலூயா. உங்களால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா? இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எங்கே இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக இல்லைன்னா நம்மக்கிட்ட என்ன இல்லைன்னு அர்த்தம்? உப்போட சாரம் இல்லைன்னு அர்த்தம். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் உங்களை எப்படி அனுப்புவார்? ஒளியின் பிள்ளைகளாக, உப்பின் தன்மையுடைய பிள்ளைகளாக.